வணக்கம். நீங்க தமிழ்நாடு அரசு ஊழியரா? அப்போ இந்த தகவல் உங்களுக்கு தான். உங்களுடைய ஈட்டிய விடுப்பு, அதாவது ஏர்ன்ட் லீவ் சம்பளத்தை எப்படி ஈஸியா சரியா வாங்குறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, இத பத்தின எல்லா விவரங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
சரி, முதல்ல ரொம்ப அடிப்படையான ரெண்டு விஷயங்களை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கலாம். இது தெரிஞ்சாதான் மத்ததெல்லாம் நமக்கு ஈஸியா புரியும்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க லீவ் எடுக்காம உங்க அக்கவுண்ட்ல இருக்கிற லீவை பணமா மாத்திக்கிறதுக்கு பேர் தான் ஒப்படைப்பு விடுப்பு சம்பளம். திடீர்னு ஒரு பண தேவை வரும்போது இது ரொம்பவே உதவியா இருக்கும் இல்லையா?
அப்போ ஈட்டிய விடுப்புனா என்ன? அது ஒண்ணுமில்ல, நீங்க வேலை செய்யறதுக்காக அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு போனஸ் மாதிரி. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி ஒன்னாம் தேதியும் ஜூலை ஒன்னாம் தேதியும் உங்க லீவ் அக்கவுண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா இந்த லீவ் கிரெடிட் ஆயிடும்.
அடுத்ததா இந்த பணப்பலனை யாருக்கெல்லாம் வாங்க முடியும், ரொம்ப முக்கியமா எப்போ விண்ணப்பிக்கணும்னு பார்க்கலாம். இது ரொம்பவே முக்கியமான ஒரு செக்ஷன், சோ கொஞ்சம் கவனமா கேளுங்க.
இதுக்கு அப்ளை பண்ண மூணே மூணு கண்டிஷன் தான். ஒன்னு, நீங்க சர்வீஸ்ல ஒரு வருஷம் முடிச்சிருக்கணும். ரெண்டாவது, உங்க ப்ரொபேஷன் பீரியட் கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். மூணாவது, உங்க அக்கவுண்ட்ல சரண்டர் பண்றதுக்கு தேவையான இஎல் பேலன்ஸ் இருக்கணும்.
ஓகே, இப்போ இந்த முழு ப்ராசஸ்லயுமே எல்லாரையும் குழப்புற ஒரு விஷயத்துக்கு வருவோம். அதுதான் இந்த தீர்மானகரமான தேதி, அதாவது குரூஷியல் டேட். அட, அப்படின்னா என்ன? அது எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறது? வாங்க இப்போ சிம்பிளா புரிஞ்சுக்கலாம்.
இது ரொம்ப சிம்பிள். நீங்க இதுக்கு முன்னாடி சரண்டர் பண்ணிருந்தீங்கன்னா கடைசியா என்ன தேதியில பண்ணீங்களோ அதே தேதி தான் உங்களுக்கும். இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா உங்களுக்கு வருஷ வருஷம் இன்கிரிமெண்ட் டேட் ஒன்னு இருக்கும் இல்லையா, அதுதான் உங்களுக்கு குரூஷியல் டேட். அவ்வளவுதான்.
இப்போ ஒரு முக்கியமான விஷயம், எல்லா கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கும் இஎல் கணக்கு ஒண்ணு கிடையாது. உதாரணத்துக்கு டீச்சர்ஸ் மாதிரி வெக்கேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் மத்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கும் இஎல் கிரெடிட் ஆகுறதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு.
சரி, இப்ப எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற பகுதிக்கு வந்துட்டோம். நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும், அதை எப்படி கால்குலேட் பண்றாங்க, வாங்க அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
உங்க சரண்டர் சேலரிங்கிறது நாலு விஷயங்களோட கூட்டுத்தொடை. ஒன்னு உங்க பேசிக் பே, அதோட டிஏ, ஹெச்ஆர்ஏ, அப்புறம் சிசிஏ, இது எல்லாத்தையும் சேர்த்தா வர்ற அமௌண்ட் தான்.
இதுல வர்ற ஒவ்வொரு அலவன்ஸுக்கும் ஒரு காரணம் இருக்கு. டிஏ அதாவது அகவிலைப்படி விலைவாசி ஏறுறத சமாளிக்க கொடுக்கறது. ஹெச்ஆர்ஏங்கிறது உங்க வீட்டு வாடகை செலவுகளுக்கு கவர்மெண்ட் தர்ற ஒரு சப்போர்ட்.
சோ அந்த ஃபார்முலா படி கால்குலேட் பண்ணா வர்ற டோட்டல் அமௌண்ட் கரெக்டா உங்களுடைய பதினஞ்சு நாள் சம்பளத்துக்கு ஈக்குவலா இருக்கும். இன்னும் சொல்லப்போனா ஒரு மாச சம்பளத்துல சரி பாதி.
இங்க ஒரு முக்கியமான ரூல் இருக்கு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கால்குலேஷன் போடும்போது மாசம் இருபத்தெட்டு நாள்ல முடிஞ்சாலும் சரி, முப்பத்தோரு நாள்ல முடிஞ்சாலும் சரி, கணக்குக்கு முப்பது நாள் தான் எடுத்துப்பாங்க. இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி நியாயமா இருக்கணுங்கிறதுக்காக செஞ்சிருக்காங்க.
வாங்க இப்போ ஒரு மிகப்பெரிய அப்டேட். இந்த சரண்டர் லீவ் அப்ளை பண்ற முறையே இப்ப மாறப்போகுது. என்னது அது? வாங்க இந்த புது டிஜிட்டல் சிஸ்டத்தை பத்தி பார்க்கலாம்.
இந்த தேதியை நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க, அக்டோபர் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அன்னையிலிருந்து நீங்க சரண்டர் லீவுக்கு அப்ளை பண்ணணும்னா களஞ்சியம் ஆப் மூலமா மட்டும்தான் பண்ண முடியும். பேப்பர்ல அப்ளிகேஷன் கொடுக்கற சிஸ்டம் இனிமே கிடையாது. ஃபுல்லா டிஜிட்டல் தான்.
இந்த புது டிஜிட்டல் முறை ரொம்பவே ஈஸிங்க. முதல்ல உங்க குரூஷியல் டேட் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் களஞ்சியம் ஆப்ல லாகின் பண்ணுங்க, அங்க இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க, சப்மிட் கொடுங்க. அவ்வளவுதான், சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான்.
சரி, முடியறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னும் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. அதையும் ஒரு தடவை பாத்திரலாம்.
சில முக்கியமான ரூல்ஸ் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை முப்பது நாள் லீவை சரண்டர் பண்ணலாம். ரிட்டையர் ஆகும்போது மேக்ஸிமம் இருநூத்தி நாற்பது நாள் வரைக்கும் என்கேஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த பணத்துக்கு இன்கம் டாக்ஸ் உண்டு, அதை மறந்துடாதீங்க. இந்த சார்ட்டை பாருங்க. ரெகுலர் ஸ்டாஃப்க்கும் டீச்சர்ஸ் மாதிரி வெக்கேஷன் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப்க்கும் ஒரு வருஷத்துல கிடைக்கிற இஎல் எவ்வளோ வித்தியாசம் காட்டுது பாத்தீங்களா? இது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுக்கும். இன்னொரு முக்கியமான டெட்லைன், இந்த புது டிஜிட்டல் சிஸ்டம் ஒழுங்கா வேலை செய்யணும்னா நம்மளோட இஎல் டேட்டா எல்லாமே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ்ல அப்டேட்டா இருக்கணும். அதுக்கு கடைசி தேதி செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சோ அதுக்குள்ள உங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
அப்போ சொல்லுங்க, உங்க அடுத்த சரண்டர் டேட் எப்போன்னு ரெடியா இருக்கீங்களா? உங்க இ சர்வீஸ் ரெஜிஸ்டர் எல்லாம் அப்டேட்டடா இருக்கா? இந்த புது மாற்றங்களுக்கு இப்பவே தயாராகுங்க. உங்களுக்கான பலன்களை மிஸ் பண்ணாம வாங்குங்க.